ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கோயில் திருவிழாவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவும் ஒரு இரா பொழுது விழா. பாருங்க, பல்வேறு வகை கலரில் துணி மாலை நெய்யப்பட்ட சட்டையை போட்டுக்கொண்டு நடன மாதுக்கள் ஆடிக்கொண்டிருக்கணும், முன்னம் ஆடிக்கொண்டிருக்கணும். இது எங்கே நடக்குதுன்னா கதிரிப்பாய் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில். இது எப்போண்டா அலங்கார உற்சவ விஞ்ஞாபனமாக இந்த வருஷத்துக்கு இது கடந்த இந்த 6ஆம் மாதம் 9ஆம் தேதி நடைபெற்ற ஒரு தீர்த்த திருவிழா முடிஞ்சு நடந்த ஒரு இரா பொழுது ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக காணப்படுது. இங்கே பெருந்திரளான மக்கள் வந்து இதை பார்வையிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்த்தோம்னா கதிரிப்பாய் பகுதியில் வந்து அந்த பல்லாண்டு காலம் வந்து அருளை வாரி வழங்கி கொண்டே இருக்கிற எங்களோட முருகப்பெருமானுக்காண்டி நிகழ்கிற மங்களகரமான இந்த விசுவாச வருஷம் இந்த வைகாசி திங்களில் 17ஆம் நாள், அதாவது 11/5/2025 சனிக்கிழமை கொடியேற்றத்தோடு ஆரம்பமானது இந்த திருவிழா. பாருங்க, மேள கலைஞர்கள் தங்களோட மேள திறமையை தங்களோட எப்படி அடிக்கலாமோ அவ்வளோ வேகமாயும் குறைவாயும் அடித்து கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அலங்கார உற்சவம் வந்து 10 மணிலேருந்து அபிஷேகம் தொடர்ந்து மாலை 6:30 மணி மட்டும் விசேட பூசையோட மாலை திருவிழா நடைபெற்று இருந்தது, நடைபெற்று முடிஞ்சிருக்குது. 10ஆம் நாள் தீர்த்த உற்சவம் திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு இந்த இது ஆரம்பமாகி நடைபெற்றது. அதே நேரம் மாலை 6:30க்கு பூஜை ஆரம்பமாகி திருவூஞ்சல் நடைபெற்று முருகன் வீதியுலா வந்திருக்கிறார். தொடர்ந்து இந்த கொடியிறக்கம் நடைபெற்று அதனை தொடர்ந்து தான் ஆச்சாரியார் உற்சவ நடைபெற்று முருகப்பெருமானுடைய அலங்கார உற்சவங்கள் நிறைவு பெற்றிருக்குது இந்த கோயிலில். இங்கே உற்சவ குருவை ஸ்ரீ ப சோமசுந்தர குருக்கள் இருந்திருக்கிறார். அடுத்தது ஆலய குருவை சிவஸ்ரீ மூனா கருணாகரன் ஐயா அவர்கள் கலந்திருக்கிறார். அடுத்தது மங்களவாத்தியம் பானு குழுவினர் தான் இந்த இதில் இடம்பெற்றிருக்கிறார். மற்ற இந்த சுவாமி அலங்காரங்களை பார்த்தா சிவதிரு ஓம் முருகையா அவர்கள் தான் அச்சுவேலியிலிருந்து இந்த பூசையை ஒழுங்கமைச்சிருக்கிறார். இங்கே ஒளி ஒளி அமைப்பு வந்து தேவஸ்தானத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கே உள்ள இளைஞர்கள் தன்னை வீரவேசமாக மேளம் அடிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அலங்கார உற்சவத்துக்கு தேவையான பால், இளநீர், பூக்கள், மாலைகள் எல்லாத்தையும் வழங்குமாறு கோயில் நிர்வாகம் கேட்டதுக்கு நாங்கள் பொதுமக்கள் இதை வாரி வழங்கி இந்த உற்சவத்தை மிகச்சிறப்பாக கதிரிப்பால கொண்டாடி இருக்கிறார்கள். உங்களால் முடியுமெண்டா அடுத்த வருஷம் நடக்கிற இந்த கச்சேரிகளில் நீங்களும் சென்று பார்வையிட்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் எல்லா இதை பார்க்குற அனைவருக்கும் கிடைக்க வேணுமென்று நான் பிரார்த்திக்கிறேன். மேலதிகமாக இப்படி எந்தெந்த கோயில்களில் இப்படியான மேள கச்சேரி அவசரம் அந்த மிக இலகுவாக சீக்கிரமாக செய்கிறதுன்றதை நீங்கள் எனக்கு அறிய தாங்கோ. இந்த கோயிலுக்கு கிட்ட யாரும் இருந்தால் எனக்கு கொமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. தொடர்ந்து கோயில் இது ஒரு வித்தியாசமான ஒரு உற்சவ திருவிழாவில் இரா பொழுதில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவாக தான் இது இருக்குது. இப்படி வேறு எங்கேயாவது நடந்தால் அதுகளையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இளைஞர்கள் இந்த துள்ளலான மேடை கச்சேரியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களேன்னு கட்டாயம் நீங்கள் கமெண்டில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுறேன். ஓகே, பாய், வணக்கம்.